சபரிமலை லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையும் விரதத்தின் உச்சியும் நிறைந்த புனித மலை. அந்த மலைக்கு மேலே செல்லும் முன் ஒரு தெய்வ சக்தி எல்லா பக்தர்களையும் சோதிக்கிறது. அதுதான் கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி யார்? கருப்பண்ணசாமி ஐயப்பனின் காவல் தெய்வம். சத்தியம், நீதி, கட்டுப்பாடு, பக்தி இந்த நான்கையும் காப்பாற்றும் சக்தி. சபரிமலையில் பதினெட்டாம் படி ஏறும் முன் கருப்பண்ணசாமி பக்தர்களின் மனதை வாசிப்பதாக சொல்லப்படுகிறது. பதினெட்டாம் படி ரகசியம். பதினெட்டாம் படி என்பது வெறும் படிகள் அல்ல. ஐந்து புலன்கள், எட்டு குணங்கள், மூன்று குணங்கள், ஒரு அகங்காரம், ஒரு ஞானம், இந்த எல்லாவற்றையும் துறந்து ஐயப்பனை அடைவதற்கான பாதை. இந்த பாதையில் தவறான எண்ணம், பொய், அகங்காரம் இருந்தால் கருப்பண்ணசாமி தடுத்து நிறுத்துவார் என்று பழமையான நம்பிக்கையுள்ளது. கருப்பண்ணசாமியின் சக்தி. ஒரு காலத்தில் சபரிமலைக்கு வந்த சிலர் விரதத்தை முறையாக கடைப்பிடிக்காமல் பக்தியை நாடகமாக காட்டினர். அந்த நேரத்தில் கருப்பண்ணசாமி அவர்களை பதினெட்டாம் படியில் முன்னே செல்ல விடவில்லை. சிலர் பயத்தில் நடுங்கினர், சிலர் மனம் மாறினர், சிலர் அன்றே உண்மையான பக்தர்களாக மாறினர். அதனால்தான் சொல்கிறார்கள், கருப்பண்ணசாமி முன் பொய் நிலைக்காது. இந்த கதையின் உண்மையான அர்த்தம் என்ன? வெளியே காட்டும் பக்தி முக்கியமில்லை, உள்ளத்திலிருக்கும் சுத்தம்தான் முக்கியம். கட்டுப்பாடு, சத்தியம், பணிவு இருந்தால் வாழ்க்கையிலே ஐயப்பன் அருள் கிடைக்கும். கருப்பண்ணசாமி நம்மை தண்டிக்க வரவில்லை, நம்மை திருத்த வருகிறார். சுத்தமான மனம், சத்தியமான வாழ்க்கை, அகங்காரமில்லாத பாதை, அதுவே சபரிமலை. ஐயப்பனின் பாதையில் கருப்பண்ணசாமி நம்மை காக்கட்டும். சாமியே சரணம் ஐயப்பா. கருப்பண்ணசாமிக்கு அரோகரா.